கதிர் வெடித்து பிழம்பு எழ, கடல் கொதித்து சூடேற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பரப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மணல் தரும் முன் நலம் வளர்த்த தமிழணங்கே உம்மை வணங்கி எம் பணி தொடர்கிறேன். மாதம் ஒரு தமிழ். ஒவ்வொரு மாதமும் நம் தாய்மொழியாம் தமிழை பற்றிய மீண்டும் ஓர் செய்தியை அறிந்து கொள்கிறோம். எப்படிப்பட்ட வாய்ப்பு இது! இந்த வாய்ப்பை நமக்கெல்லாம் நல்கி இருப்பது Vivekabharathi அறக்கட்டளை. பேராசிரியர் அன்னுசாமி மேல்நிலை பள்ளியும் Vivekabharathi அறக்கட்டளையும் இணைந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்துல எல்லாருக்கும் அவங்க அவங்களோட தேவைக்கே ஓடி ஓடி உழைக்க வேண்டிய, பாடுபட வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த சூழல்ல ஒரு சின்ன பாஸ், ஒரு நிறுத்தம். சரி, ஓடிக்கிட்டே இருக்கேன், என்னுடைய சமூகத்திற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு கடமைகள் உண்டு. உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு கடமை. ஏதாவது ப்ராப்ளமா வரலையா சார்? வருதா? ரிசீவ் ஆகுதா வாய்ஸ்? ஒரு கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா அது சுய கடமை. நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும், நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய சகோதரர்களை, நம்முடைய பெற்றோர்களை, நம்முடைய பிள்ளைகளை பார்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு கடமை. பெரும்பாலான நபர்கள் என்ன பண்றாங்க, இந்த கடமையுடனேயே தன்னுடைய கடமை முடிந்து விட்டதாக நினைத்து விடுகிறார்கள். ஆனா இதை தாண்டிலும் எல்லா மனிதனுக்குமே மற்றும் ஓர் கடமை இருக்கிறது. என்னன்னு சொன்னா, சமூகத்திற்கு என்னாலான உதவியை, என்னாலான வளர்ச்சியை நான் கொடுப்பேன் என்பதுதான். அப்படியான அந்த மிகச் சிறப்பான வளர்ச்சியை கொடுப்பதற்காக முன்வைந்து இருப்பவர் தான் நம்முடைய நிறுவனர் ரமேஷ் அவர்கள், Vivekabharathi அறக்கட்டளையின் நிறுவனர். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்யலாம்னு சொன்ன உடனே வருவாங்க, அப்புறம் மறந்தே போயிடுவாங்க. ஆனா ரமேஷ் அப்படி நிறுத்தவே இல்லை. அவர்கள் என்ன செய்தார்கள், மேடம் மொத மாசம் ப்ரோக்ராம், சரி மொத மாசம் மட்டும் வரும் போல இருக்கு ப்ரோக்ராம் நினைச்சா, இரண்டாவது மாதம் மேடம் அடுத்த மாசம் ப்ரோக்ராம், அந்த மாதிரியான தொடர் எண்ணத்தையும் சிந்தையையும் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யணும்னு முன் வரோம், அதற்கு எங்களுக்கு ரிசோர்ஸ் பர்சன் வேணும். நல்ல போன மாசம் பார்த்தீங்கன்னா யார் வந்தது, அவங்க பேர் என்ன? பா, you remember, Madhusudhanan ஐயா. எதை பற்றி பேசினார்கள்? சங்க இலக்கியங்களின் ஒரு அறிமுகம். அழகா இருந்தது, பிபிடி போட்டு எக்ஸலண்டா. அவங்க என்கிட்ட சொன்னது, மேடம் ஒரு 11th 12th பிள்ளைங்க இப்படி ஒரு விஷயத்தை கவனிப்பாங்கன்றதே நான் உங்க ஸ்கூல்ல வந்து தான் மேடம் பார்த்துக்கிட்டேன்.
எப்படி மேடம் உலகத்துல பிள்ளைங்க எல்லாம் எப்படி எப்படியோ இருக்கும்போது நீங்க மட்டும் பிள்ளைகளை எப்படி மேடம் இப்படி வளர்த்திருக்கீங்க? அப்படியாக அவர்கள் சொல்லி சென்றது எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய பெருமையா இருந்தது. என்னுடைய ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக இருந்தது. அப்போ அந்த பேச்சு உங்களை ஈர்த்திருக்கிறது, உங்களுக்கான செய்திகளை கொடுத்திருக்கிறது. இப்போ அடுத்தது ஒரு ரிசோர்ஸ் பர்சன், அவர்கள் முனைவர் சண்முகம். அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்துறையிலே இருக்கிறார்கள். நம்ம மணப்பாறைன்னு ஒரு ஊர் இருக்கு, யாருக்கு தெரியும்? மணப்பாறை முறுக்கு, மணப்பாறை யாருக்கு தெரியும்? மணப்பாறை முறுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மணப்பாறையிலிருந்து இங்க உங்களை பார்க்கறதுக்காக பிள்ளைங்க கிட்ட நான் பேசணும் மேடம், எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் தமிழை பேசுவேன். நான் கேட்டாங்க மேடம், பிரசிடென்ட் மேடம் அவங்கள, எத்தனை மணிக்கு கிளம்பியிருப்பீங்க? ஒரு 10 மணிக்கு கிளம்பியிருப்பீங்களா? எத்தனை மணிக்கு? இப்போ காலையில் ஒரு 8 மணிக்கு கிளம்பியிருப்பீங்களா? இல்லை மேடம், நான் வந்து மணப்பாறையிலேருந்து வர்றேன், நைட்டு ஒரு 12 மணிக்கே கிளம்பிட்டேன் மேடம். ஸோ 12 மணிக்கு நைட் அங்கே பஸ் ஏறி உட்காந்து இங்கே காலையில் வந்து இறங்கி காலையில் அவங்க நண்பரோட ஒரு வாக்கிங் போயிட்டு இன்றைக்கு நான் மாணவர்களை சந்திக்க வேண்டும், தமிழை பேச வேண்டும் என்று ஆவலோடு உங்கள் முன்பு அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு. அதாவது இப்படியான மனிதர்கள் இருக்கிறதால தான் மழையும் பொய்யாமல் பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது இருக்கிறாங்க, அவர்களை எல்லாம் கண்டுகொண்டு அவர்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வது என்பது மிகவும் முக்கியம். அப்படிப்பட்ட நல்ல மனிதர், தமிழ் பேசக்கூடியவர், மிகச்சிறந்த பேசாளர், தமிழை உங்கள் மனதிலே ஆழமாக பதிய வைக்கக்கூடிய மிகச்சிறந்த அறிஞர், அவர்களை நம்முடைய தலைவர் அவர்களை இந்த நேரத்திலே ஹானர் செய்யுமாறு, மரியாதை செய்யுமாறு, கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நன்றி. சற்றும் தளராமல் சமூக சிந்தனையில் நடை போட்டுக் கொண்டிருக்கும் ரமேஷ் அவர்களுக்கு அறிமுகம் செய்து அவர்களை மரியாதை செய்விக்குமாறு நம்முடைய பிரசிடென்ட் மேடம் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
நன்றி. இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர், நம்மளோட பள்ளியோட ஆணிவேர், நம்முடைய வளர்ச்சியின் மிகப்பெரிய ஊக்கம், நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஆற்றலாக விளங்க கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய குழும தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருகவென்று இந்த நல்ல நேரத்திலே வரவேற்பதிலே பெருமிதம் அடைகிறேன். Vivekabharathi அறக்கட்டளையின் நிர்வாகி திருமிகு ரமேஷ் அவர்களை வருக வருகவென்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் மற்ற நண்பர்கள் அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்கிறேன். ஆசிரிய பெருமக்களை வருகவென்று வரவேற்கிறேன். எல்லாத்துக்கும் மேலாக நம்முடைய மாணவ செல்வங்கள், உங்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. உங்களை வருக வருகவென்று வரவேற்பதிலே பெருமிதம் கொள்கிறேன். இந்த நிகழ்வு அப்புறம் முக்கியமா நம்முடைய புகைப்பட அறிஞர் அவர் வந்திருக்காங்க, அவங்களையும் வருக வருகவென்று வரவேற்கிறேன். நான்மணிக்கடிகை எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா நாங்களாம் படிக்கும்போது நான்மணிக்கடிகை இருந்தது புக்கில், இப்போ இல்லை, சிலபஸில் இல்லை சார் நான்மணிக்கடிகை. ஆனால் இந்த செஷன் முடியும் பொழுது நான்மணிக்கடிகையை பற்றி நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். நான்மணிக்கடிகையா, அது எங்களுக்கு நல்லா தெரியும்னு சொல்கிற அளவுக்கு he is going to take the session. நான்மணிக்கடிகை எதற்கு கீழே வருதுன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கு கீழாக வருகிறது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வேற என்ன உங்களுக்கு தெரியும்? உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது ஏதாவது இருக்கா? என்னது? Very good. Thirukkural is coming under கீழ் நான் பதினெண் கீழ்கணக்கு. இப்போ இந்த பதினெண் கீழ்கணக்குக்கு கீழே ஒரு நூல் தான் வந்து நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை வந்து சங்கம் மருவிய காலத்திலே வந்த நூல். நான்மணிக்கடிகை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்னா நான்கு, மணினா மணிகள், கடிகைனா அணிகலன். நான்கு மணிகளை கொண்ட அணிகலனாக விளங்கக்கூடிய அந்த செயல்களை கொண்டிருக்கக்கூடிய புத்தகம் அது. ஏன்னு சொன்னா அந்த ஒவ்வொரு செயலும் நான்கு நல்ல விஷயங்களை சொல்லவிருக்கிறது. ஏன்னா இதுக்கு மேல நான் உள்ள போனேன்னு வச்சுக்கோங்களேன், சண்முகம் சார் மேடம் ஏன் மேடம் நான் அப்புறம் மணப்பாறையிலேருந்து வந்திருக்கேன்னு கேட்பாங்க. அதனால நான் இத்துடன் முடித்துக்கொண்டு நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை உரை ஆற்றுவதற்காக நம்முடைய பள்ளியின் குழும தலைவர் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அவையினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றேன். சிறப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சண்முகம் அவர்களையும் ரமேஷ் அவர்களையும் நம் பள்ளியின் முதல்வர் அவர்களையும் சிறப்பாக வாழ்த்துகிறேன்.
ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்களுக்கு ஒரு அரிய விருந்து. நல்லா காதில் கேட்டுங்க. இந்த நாள் இனிய நாள். இதை நம்ம வாழ்நாள் பூர்வம் மறக்கக்கூடாது. இன்றைக்கி இது மாதிரி ஒரு நாள் காலையில் அசம்பிளி முடிஞ்சோடனே வந்து Vivekabharathi அமைப்பின் கீழே ரமேஷ் ஐயா வந்தாங்க. சண்முகம் ஐயா, முனைவர் சண்முகம் வந்து எங்கிட்ட நான்மணிக்கடிகை பற்றி பேசினாங்க. அதுலேருந்து எவ்வளோ நல்ல விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்படி அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணுன்றதை நிறைய தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லும்போது தான் அது வந்து சிறப்பானதாக இருக்கிறது. மிச்ச பொதுமக்கள்கிட்டயோ வெளியிலையோ சொல்கிறத விட இந்த இளைஞர்கள், வளர்கிற பிள்ளைங்க, நீங்கள் தான் வருங்கால தூண்கள். உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஆர்வமாக இவ்வளோ தூரத்துலேருந்து நமக்காக மெனக்கெட்டு வந்திருக்கிறாங்க. இது எந்த வேலையுமே மெனக்கெட்டு ஒரு பேஷனோடு செய்யும்போது தான் அது நிறைவாக இருக்கும். அந்த நிறைவான தன்மைக்கு இன்றைக்கி நம்ம சிறப்பு செய்து நல்லா கேட்டுக்குவோம். கேட்டு முடித்ததோடு இல்லாமல் அதில் நல்ல விஷயங்களை திரும்ப கேட்கும்போது பதில் சொல்கிற மாதிரியும் நீங்கள் ரெடியாக இருக்கணும். சும்மா காதில் கேட்டுட்டு போயிடுறதில்ல, மனசில் நிறுத்தணும். இந்த நாளை நீங்கள் என்றைக்கும் மறக்காமல் நல்லா இருக்கணும். அனைவருக்கும் வாழ்த்து கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, madam. Now I request the founder of Vivekabharathi Arakattalai to give you the felicitation.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இப்போ வந்து நம்ம சார் வந்து சண்முகம் சாரை பற்றி ஒரு அறிமுக உரை கொடுக்கலான் இருக்கேன். அவர் நம்முடைய சிறப்புரை ஆற்ற வந்திருக்கிறவர். அவர் வந்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார் தமிழ் துறையில். ஆங்கிலத்திலையும் முதுகலை பட்டம், லிட்ரேச்சரில் லிங்குவிஸ்டிக் ரெண்டுமே, அதாவது இலக்கியத்திலையும் அப்புறம் வந்து இலக்கணத்தில் ரெண்டுத்துலேயுமே வந்து லிட்ரேச்சர் இது முதுகலை பட்டம் எம்ஏ இங்கிலீஷில் 2 எம்ஏ வாங்கியிருக்கார். தமிழில் வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கார். இது ஸ்ரீமத் ஆண்டவன் காலேஜ் அப்படின்ற இது வந்து திருச்சியில் இருக்குது. அதில் வந்து பல வருடங்கள் வந்து பேராசிரியர், உதவி பேராசிரியராகவும் இருந்திருக்கார், ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாகவும் இருந்திருக்கார். இப்போது ஆதவன் கலை மற்றும் கல்வி கலைக்கல்லூரியில் மணப்பாறையில் இருக்க, திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் அதில் கல்வி இயக்குநராக, அதாவது அகடமிக் டைரக்டராக இருந்துகிட்ருக்கார். இவர் வந்து ஆய்வுகள் நிறைய இது பண்ணியிருக்கார். Area of interest, I mean research அப்படின்னு பார்த்தா தமிழ் இலக்கணம், சங்க இலக்கியங்கள், பக்தி மற்றும் மொழிபெயர்ப்பு பணி. பல ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். 2 நூல்கள், 15 நூல்கள் எழுதியிருக்கிறார். 15 பல பயிற்சி வகுப்புகள், பயிலரங்குகள் மற்றும் மாநாடுகளில் கலந்து கொண்டு தனது சிறப்பான பங்களிப்பை கொடுத்துள்ளார்.
இவருக்கு வந்து சில பட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து முக்கியமாக சொல்லணும், ஆய்வுலக சிற்பி, செந்தமிழ் காவலர், கல்வி தமிழ்வேந்தர், கல்வி சுடரொளி, தமிழ்தாய், முத்தமிழ் விருது, நற்றமிழ் தமிழாசான், கவிவேந்தர், நாவுக்கரசர், செந்தமிழ் செல்வர், சமூக சிற்பி, கவிச்சுடர், இப்படி பல விருதுகளை வாங்கியிருக்கிறார். இவர் பல தேசிய மாநில கருத்தரங்களை சிறப்பாக செம்மையாக நடத்தியிருக்கிறார். அதில் வந்து முக்கியமாக சொல்லணும்னு 75வது இந்திய சுதந்திர அமுத பெருவிழா முன்னிட்டு சிறப்பு பட்டிமன்றத்தை திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் காலேஜில் பட்டிமன்றம் நடத்தியிருக்கிறார். மற்றும் இந்திய விடுதலை போரில் மறக்கப்பட்ட தமிழர்களின் வீரமும் தியாகமும் என்ற தலைப்பில் 10 நாள் இணைய வழி கருத்தரங்கு, தேசிய கருத்தரங்கை நடத்தியுள்ளார். இவ்வளவு சிறப்புகளை உள்ளடக்கிய நம் முனைவர் திரு சண்முகம் அவர்கள் இப்போது நம் பள்ளி மாணவர்களுக்காக, அதாவது உங்களுக்காக நான்மணிக்கடிகை பேசும் நயம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுகிறார். மேடம் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நான்மணிக்கடிகை பற்றி சிறந்த ஒரு சிறு குறிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி நான்மணிக்கடிகை பற்றி சார் வந்து நிறைய சொல்லுவார். உங்களுக்கு சொல்கிற மாதிரி 17 கீழ்கணக்கு நூற்களில் தான் இது வருது. அதாவது சங்க இலக்கியங்கள் ஒரு அறிமுகம்னு போன தடவை பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து 17 மேற்கணக்கு நூல்கள், 17 கீழ்கணக்கு நூல்கள்லாம் நிறைய இருக்குது. நான் ஸ்பெசிஃபிக்காக இதை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு மெயின் ரீசன் வந்து இதில் சுய ஒழுக்கம், நன்னெறிகள் பற்றி நிறைய இருக்கிறதுனால நான்மணிக்கடிகை எடுத்திருக்கோம். அதான் நான் 17 கீழ்கணக்கு நூல்களில் எல்லாமே வந்து நீதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீதி வந்து இப்போ நிறைய நீதி கதைகளோ நீதி நெறிகள்லாம் நமக்கு நிறைய தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஆஸ்பெக்டில் நான் வந்து டாபிக் எடுக்கணுன்ற எடுத்திருக்கிறேன். ஸோ மீதி மற்ற விஷயங்களை வந்து சார் வந்து உங்களுக்கு விரிவாக சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.
Thank you very much. So எனது அன்பு மாணவர்களே, இப்போ நம்மளோட சீஃப் கெஸ்ட் எப்படிப்பட்ட சிறப்புகளுக்கு உரியவர் என்பதை தெரிந்து கொண்டோம். இப்போ இந்த ஸ்பீச் நமக்கு எவ்வளோ முக்கியம் என்பதை பற்றி உங்களிடம் சொல்வதற்காக இதுக்கு பேர் வந்து நோக்க உரை. ஏன் இதை நீங்க கேட்கணும், என்ன what is a purpose, அதற்காக நோக்க உரை ஆற்றுவதற்காக இன்று நமக்கு மிகச் சிறப்பான ஒரு மனிதர் நம்மிடம் இருக்கிறார். அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், the man of manners, the man of knowledge, the man of informations. He is none other than our correspondent to give you the purpose of this program. Now let me request our president, our correspondent sir, to give you the purpose address.
வரவேற்பு நோக்க.
Good morning to everyone. Respected President Madam, my dear Principal Madam, my dear friend Ramesh and Professor Sir, my dear teachers and students, good morning to everyone. Morning to everyone. ஆக்சுவலாக எனக்கு கொடுத்த போர்ட்ஃபோலியோ வந்து welcome address கொஞ்சம் லேட்டாக வந்ததால் நோக்க உரைன்னு கொடுத்துட்டாங்க. இன்ஃபேக்ட் நமக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் பேசுகிறதுனாலே வந்து இங்கிலீஷ் கலந்து பேசுனது அது தமிழாக இருக்குது. நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம யாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொடுக்கவே இல்லை நமக்கு. அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பில் தான் வந்து நம்ம நண்பர் வந்து ரமேஷ் இதுக்காக கொண்டு வந்திருந்தார். அவர் முயற்சி எடுக்கும்போது நம்ம முதல் முறையாக வந்து நம்ம ஸ்கூலில் போன துறை வந்து ஆர்கிடெக்ட் சார் வந்து பேசியிருந்தாங்க. I think உங்களுக்கு அத்தனை பேருக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதை விட இன்றைக்கி வந்து நான்மணிக்கடிகையில் என்னென்ன இருக்க போகுது எனக்கும் ரொம்ப ஆசை. என்னென்னா நான்மணிக்கடிகை சொல்லிட்டாங்க, எப்பயோ நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கோம். நானும் வந்து அவசர அவசரமாக நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா நம்ம படித்தது எதுவும் கிடைக்கவே இல்லை. சரி, இன்றைக்கி ஏதாவது புதுசாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். என்னென்னா ஒரு ஒரு நாளும் வந்து நம்மளோட லைஃபே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே வந்து புதுசாக கற்றுக்கிட்டே இருக்கணும். எவ்ரிடே it's ஒரு ஒரு லெசன் தான் அது. நம்ம ஒரு ஒரு நாள் ஒரு படிப்பினை கற்றுக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம நிறைய பேர் அது கற்றுக்கிறதே இல்லை. முதல் நாள் ஒரு ஒன்று ஒரு இருந்ததுன்னா இது தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த நாள் அதை செய்யக்கூடாது. ஆனால் நம்ம திருப்பி திருப்பி அதே தான் செய்கிறோம். ஒரு நாள் ஸ்கூலுக்கு லேட்டாக வரக்கூடாது, வந்தால் நிறுத்தி கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா அடுத்த நாள் முன்னாடியே வர பார்க்கணும். திருப்பியும் அதே மாதிரியே வந்து நின்னோன்னா தான் நம்ம வந்து we have not, அதாவது லேர்ன் ஃப்ரம் the பாஸ்ட்னு அர்த்தம் அது. ஏன்னா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீதி போதனைகள் தேவை. ஏன்னா இன்றைக்கி வந்து வேல்யூஸுக்கு தான் வந்து ரொம்ப தேவைப்படுது. இப்போ எல்லாத்துலேயும் பணம் இருக்குது, எல்லாத்துலேயும் நாலேஜ் இருக்குது, எல்லாமே இருக்குது. யாருக்கிட்ட இல்லை நாலேஜ் வந்து இப்போ நீங்கள்லாம் வந்து கொட்டி கிடக்குது. உங்களுக்கு ஒன்று முன்னாடி மாதிரி மனப்பாடம் பண்ணி கண்டுபிடிச்சி எடுக்கணும் அந்த மாதிரி ஒரு பெரிய கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. மொபைலை தட்டினீங்கன்னா என்னென்ன கிடைக்குதோ அத்தனையும் உங்களுக்கு கிடைச்சிருது. ஏன்னா இப்போ உங்கள் சப்ஜெக்ட்லேயே அவ்வளோ இருக்குது. நம்ம அன்ஃபார்ச்சுனேட்டாக அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணிவிட்டு அவ்வளோ நாலேஜ்ஃபுல்லாக இருக்கிறோம். ஆனால் என்ன பிரச்சனைனா நம்மக்கிட்ட அந்த வேல்யூஸ் இருக்குதாங்கிறது வந்து மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் அது. அந்த வேல்யூஸை என்னோட மாணவர்கள், நம்மக்கிட்ட இருக்கிறவங்க, என்ன மாணவர்கள்னால் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸு, இந்த பள்ளி இந்த கல்வி குழுமத்தில் வந்து எங்களோட மாணவர்கள் அத்தனை பேருக்கும் மிகச்சிறந்த மனிதர்களாக வரணுங்கிறது தான் எங்களோட முன்னெடுப்பு. அதற்கான முன்னெடுப்பு தான் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள். இதை வந்து மேக் யூஸ் ஆஃப் it. உங்களுக்கு வந்து இப்போ இல்லை, நீங்கள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு திருப்பி இப்போ இன்றைக்கி சாதாரணமாக கேட்டுட்டு போயிருக்கலாம். ஏன்னா ஒரு 100 பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு 10 பேருக்கு வந்து இது கேட்கவே வேணான்னு கூட இருந்திருக்கும். ஆனால் அந்த 10 பேருக்கு சொல்கிறேன், நீ 90 பேர் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த 10 பேருக்கு சொல்கிறேன், இன்றைக்கி இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அப்போ யோசிச்சு வரும்போது தான் இதை மாதிரி ஒருத்தர் கிளாஸ் எடுத்தார், இதை மாதிரி எடுத்தாருன்னு சொல்லி ஞாபகம் வரும். இதை மாதிரி நமக்கு எத்தனை பேருக்கும் வரும். அது அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த செஷனாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த வேல்யூஸை, மனிதர்களின் மதிப்புகளை தேடி அலையிற இந்த காலகட்டத்தில் அதற்கு உறுதுணையாக இந்த அன்னுசாமி கல்விக்குழுமம் இருக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
Thank you, sir. So now it is time to start our chief guest address. நாம் எல்லாம் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினரின் உரை துவங்க இருக்கிறது. தயாரா இருக்குமா? எஸ். மிகவும் தரமான தேவையான அறநெறி கருத்துக்கள் உங்களிடம் வந்து சேரவிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை நேர்மறையான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு இந்த செய்தி, இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதோ நமது சிறப்பு விருந்தினர் முனைவர் ப. சண்முகம் அவர்களின் உரை உங்களுடைய கரவொலியுடன்.
வயர் இந்த இங்கே வச்சிடலாம் சார்.
அருண் சார், வயிறு.
இல்லை, போடியம் நவுத்தி, போடியம் நவுத்திக்கலாம் சார். இல்லாட்டி சேர் அப்படி கூட வச்சிடலாம் சார். இல்லை, சேர் இங்கே வச்சிடலாம் சார். சேர் அங்கிட்டு வச்சிடலாம்.
இந்த சைடு.
போதும் சார். சார்ஜ் எடுத்து விட்ருங்க. சார்ஜ் எப்படி எடுத்து விட்ருங்க. சார்ஜ் ஏறிடுச்சு.
சார்ஜ் ஃபுல் ஆயிடுச்சுங்களா?
ஏறிடுச்சு.